வணக்கம், நான் தான் சௌமியா. நான் பாண்டிச்சேரி பொண்ணு தான். ஸோ நிறைய பேருக்கு தெரியும். அண்ட் நான் லாஸ்ட்டாக போட்ட எல்லா வீடியோஸ்லேயும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாண்டிச்சேரி அந்த கேர்ள் இன்சிடென்ட் பற்றி. ஆர்த்தி அந்த பொண்ணு பேர். ஸோ 9 வயசு பொண்ணு. ஸோ ரீசெண்டாக இப்போ கொலைலாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை பற்றி ஏன் யாருமே பேசவே இல்லை, ஸோ ஏன் வந்து கடவுள் வந்து அவங்கள காப்பாற்றவே இல்லை அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு நிமிஷம், இந்த ஒரு நொடியில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நிறையா நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் யாரையும் வந்து ப்ளேம் பண்ணலை. அவங்க கேட்டது என்னென்னா, கடவுள் ஏன் காப்பாற்றலை அப்படின்ட்டு. பண்ணுற தப்பெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு கடவுளை ப்ளேம் பண்ணோன்னா எப்படி பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன் நானும் ஒரு பொன் குழந்தை வச்சுருக்கேன், என்ன மாதிரி நிறைய பேர் பொன் குழந்தை வச்சுருக்காங்க. அண்ட் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றதை நம்ம வெளியே சொல்லியிருக்கோம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம போய் குழந்தைகிட்ட சொல்கிறோம், குட் டச் எது, பேட் டச் எது, உங்ககிட்ட யார் என்ன மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க, நீ அம்மா கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்ட்டு. நம்ம படிக்கும் போதெல்லாம் யாருமே இதை சொல்லவே இல்லை. ஸோ நம்மக்கிட்ட எத்தனை பேர் மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பாங்கன்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மக்கிட்ட அவங்க நம்மளை டச் பண்ணது அப்போ நமக்கு தெரியல இது பேட் டச் அப்படின்ட்டு. நம்ம வளர்ந்து பெரிய பொண்ணாக ஆகி ஸோ அப்போ தான் நமக்கு தெரியும் இதெல்லாம் நம்மக்கிட்ட இவங்க மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அதனால தான் இப்போயே நம்ம குழந்தைகிட்ட என்ன சொல்கிறோன்னா, யாரும் எங்கேயும் தொடக்கூடாது, தொட்டா நீ வந்து சொல்லணும் அப்படின்றத நம்ம இப்போயே சொல்லி கொடுத்து வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறோம். அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா தன்யாவை வெளியே எங்கேயுமே அனுப்புறது கிடையாது. இங்கேயே பார்த்திங்கன்னா குழந்தைய தூக்குனாங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அப்படின்றதுனால சுத்தமாக வெளியே அனுப்புறதே கிடையாது. நான் என்ன யோசித்தோம் அப்படின்னா, கொரோனா எவ்வளோ பெரிய டிசீஸ், அதையே நாங்கள் சமாளித்து வெளியே வந்தோம். ஆனால் இந்த விஷயத்தில் குழந்தைங்கள வெளியே அனுப்புறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. காலையில் வாக்கிங் போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, வாக்கிங்லாம் போகாதம்மா, இந்த மாதிரிலாம் நடக்குதான் அப்படின்ட்டு. ஸோ அப்போ எவ்வளோ நாளைக்கு நம்ம பயந்து பயந்து எவ்வளோ நாள் இது அப்படியே போகும்னு எனக்கு தெரியவே இல்லை. தன்யா கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி புரிய வைக்கவும் முடியல, ஏன்னா அவ குழந்தை அப்படின்ட்டு. அப்புறமா வந்து இதை பற்றி நிறைய கொஷின்ஸ் எனக்குள்ளே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணுன்ற அந்த தவிர வேறு வழியே இல்லாமலே போயிடுச்சு. அண்ட் ஈவினிங் போல் எங்கள் ஊரில் வந்து ஆர்த்தி பொண்ணுக்காக மௌன அஞ்சலி ஊர்வலம் வச்சுருந்தாங்க. அப்போ நான் கூட்டிகிட்டு போனேன், தன்யாவை கூட்டிகிட்டு போனேன். அவளுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல, அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு புரியவே இல்லை. இவங்க எப்படி இறந்தாங்க, இந்த அக்கா எப்படி இறந்தாங்கன்னு கேட்குறப்ப நம்ம யாரை சொல்கிறது? ஸோ இந்த society இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பல பேரை வந்து நம்ம வந்து கண்டே பிடிக்கவே முடியாது. நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம குடும்பத்திலே இருப்பாங்க, ஆனால் நம்மளால் வெளியே சொல்லவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸோ இப்போ மாட்டினது 2 பேர். ஸோ இந்த மாதிரி மாட்டாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக திருந்தணும்னு ஒரு எண்ணம் வரணும். அவங்கவுங்க குழந்தைய வளர்க்கும் போது இந்த society நல்ல ஒரு குடிமகனாக நம்ம வளர்க்கணும்.
இது வரைக்கும் யார் என்ன பண்ணுறாங்கன்னு வெளியே சொல்லாமல் இருக்கிற நிறையா பொண்ணுங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா நானுமே சில விஷயங்களை வெளியே சொல்லவே முடியாத சுச்சுவேஷன்லலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து கடவுள் ஏன் காப்பாற்றலை, கடவுள் ஏன் அந்த இடத்துல வந்து நிற்கலை அப்படின்னா, கடவுள் எப்பயுமே ஒரு விஷயத்தில் நேராக வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் society நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னா அப்படின்னா, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும், யாரும் பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்றத மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த சிஸ்டர் கேட்டப்போ எனக்கு கஷ்டமாகவும் இருந்தது, ஏன் நீங்கள் வந்து எதுவுமே பேசலை, இதை பற்றி பேசி என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நம்ம நம்மளை பார்த்துக்கணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டே இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. தன்யாவை வெளியே அனுப்புறது கிடையாது, வெளியே போய் விளாட்றதுக்கு விட கிடையாது, தனியாக கடைக்கு போகிறதுக்கு அனுப்புறது கிடையாது. பக்கத்தில் தான் இருக்குது வீடு, 2 வீடு தள்ளி கடை இருக்குது, ஆனால் அங்கே அனுப்புறதுக்கு அவ்வளோ பயம். ஸோ பயம் மட்டுமே தான் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது, அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஸோ நம்பிக்கையாக நம்மளை நம்ம பார்த்துக்கணுன்ற மைண்ட் செட் மட்டும்தான் மைண்டுக்குள்ளே இருக்கே தவிர வேறு எதுவுமே இல்லை சிஸ்டர். சீரியஸாகவே நீங்கள் அங்கே இருக்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும்போது, நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னும் போது பயம் மட்டும்தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, அவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவள்கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறது, குழந்த இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இனி வரும்போது அவங்கவுங்க ஜென்ரேஷனில் நம்ம வந்து இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் போகணும் அப்படின்ட்டு நான் ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி கூட போட்டிருந்தேன். ஸோ ஒரு ஒரு பொன் குழந்தைகிட்ட போய் இங்கே தொடுறான் அங்கே தொடுறான்னா வந்து சொல்லுன்னு சொல்கிறத விட ஒரு ஒரு பையன்கிட்ட போயிட்டு எப்படி நடந்துக்கணும், நீ என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. சின்ன சின்ன ஆண் குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது. ஸோ எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்கவுங்க கையில் தான். ஸோ அதை தவிர்த்து நம்ம வேறு யாரையுமே நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம போலீஸை குறை சொல்கிறதா, கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதா, அவங்க அவங்க போதையில் இருந்தாங்க, ஸோ போதை பொருளை விற்றது யார், அதை உருவாக்குனது யார் அப்படின்னு போனால் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா ப்ளேம் பண்ணி போயிட்டே தான் இருக்கணும். I'm really sorry. So இதை தவிர்த்து வேறு எனக்கு என்ன பேசுறதுனே தெரியவே இல்லை. அண்ட் அவகிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சு சொல்லி அப்போ கூட அவளுக்கு என்ன தோணுன்னா, நான் அப்பா அம்மான்னு கூப்பிடுவேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு தான் அவள் சொல்கிறா. அதை தவிர்த்து இது எப்படின்னே சொல்லவே முடியாது. நம்மக்கிட்ட எவ்வளோ பேர் அது வந்து என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லை. மாட்டினது 2 பேர் சிஸ்டர், ஆனால் மாட்டாதவங்க இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது, அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம வந்து எப்படி சொல்லுவாங்கல்ல, இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடணும்னு, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து மாட்டிகிட்டு இருக்கோம். சீரியஸாக சொல்லணும்னா அதுதான். அண்ட் ஸோ இதை பற்றி அந்த சிஸ்டர் வந்து எனக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு, சீரியஸாக வருத்தமாக தான் இருந்தது. அவங்க வந்து என்னை கேட்டிருந்தாங்க, ஸோ நீங்கள் சாமிலாம் கும்பிட்றீங்க சிஸ்டர், ஆனால் ஏன் அந்த சாமி வந்து காப்பாற்றலை அப்படின்ட்டு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் நீங்கள் சொல்லுங்கள்? என்னை கேட்டால் நான் என்ன சொல்வேன்னு எனக்கே தெரியவே இல்லை. ஏன் காப்பாற்றலை அப்படின்னு நான் போய் அவர் கேட்கும்போது, நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அவர் என்னை பார்த்து கேட்டார்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ இந்த கொஷினை தானே நம்மளும் கேட்குறோம் கடவுளை பார்த்து.
It's okay. And இப்போதைக்கு விசாரணைலாம் போயிட்டுருக்கு. அண்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் டைம் கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 7 டேஸ்க்கான விசாரணைக்கு போலீஸ் வந்து எடுத்திருக்காங்க. அண்டு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, குழந்தைங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். சீரியஸாக வெளியே போகக்கூடாது, யாருக்கு கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு யாராவது வந்து தண்ணிலாம் கேட்டாங்கன்னா வாங்க உட்காருங்க தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். இப்போல்லாம் இங்கே அதுவும் கிடையாது. ஏன்னா யாருன்னு தெரியாது, யாரையுமே வீட்டுக்குள்ளே சேர்க்கவே கூடாது. ஊருக்குள்ளே எந்த ஒரு பொருளும் விற்கிறதுக்கு யாருமே அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ரீசெண்டாக இப்போ தான் வந்து இங்கே கோட்ரஸ் பக்கத்தில் நடந்துச்சு. என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளார வந்து குழந்தைய தூக்குற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னுமே கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, யாரும் வெளியே போகாதீங்க, வெளியே யாரையும் அனுப்பாதீங்க, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அலோன்ஸ் பண்ணி ஊர் ஃபுல்லாக சொல்கிற அளவுக்கு அவ்வளோ இன்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. அண்ட் இதை வந்து நம்ம society யை ப்ளேம் பண்ணுறதா இல்லை வந்து யாரை ப்ளேம் பண்ணுறது, நம்மளே நம்மளை ப்ளேம் பண்ணிக்கிறதான்னு தெரியவே இல்லை. எஸ், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது இன்னுமே நல்லது. ஸோ நீங்களுமே கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ குழந்தைங்கள வெளியே தனியாக அனுப்பாதீங்க, யாரை நம்பியும் விட்டுட்டு போகாதீங்க. ஸோ நீங்களே பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் பண்ண முடியும். அண்ட் போலீஸும் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் அவங்க செக்யூரிட்டி நிற்கவும் முடியாது, அவங்களோட வேலையும் அவங்க பார்க்கணும், அவங்களுக்கும் எல்லா ப்ரெஷரும் இருக்கும். ஸோ எனக்கு இது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னை கேட்டால் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். அதுதான் வந்து கடைசியாக நம்ம தலையில் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அண்டு கோவம் இருக்கும் தான், எல்லாருக்குமே அந்த கோவம் இருக்கும் தான். நம்ம எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருப்போம், நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ நாங்களே எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, என்னோடய அண்ணன் அவங்களே வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம அதை எவ்வளோ ஃபேஸ் பண்ணி அந்த குழந்தை வந்து கத்தனதால அவங்க வந்து அவனுங்க வந்து சாவடிச்சிட்டானுங்க. குழந்தை வந்து கத்தனதுனால சாவடிச்சிட்டானுங்க. இதுலேயும் சொல்லப்போனால் அதில் ஒரு பையன் வந்து அவங்க தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியவே இல்லை. குழந்தை வந்து கத்துச்சு, அதனால் நாங்கள் வந்து அடித்து சாவடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமாக இருந்தது, ரியலி கஷ்டமாக இருந்தது. அண்ட் எஸ், ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருந்துட்டு போக வேண்டியதான், அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. அண்ட் குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி. அண்ட் எப்பயும் போல் டே ஒரு ஒரு நாளும் ஓடிட்டே தான் இருக்கும். இதை நம்ம எவ்வளோ நாள் பேசுவோம்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு 10 நாள் பேசுவோமா, ஒரு மாதம் பேசுவோமா, இந்த மாதிரி இன்சிடெண்ட் எவ்வளோ நடந்திருக்கு.
எவ்வளோ விஷயங்கள் நடந்தது. ஸோ பொள்ளாச்சியில் இன்சிடெண்ட்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து எப்படி மறந்து போயிட்டோமே. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியவே இல்லையே. ஸோ நமக்கு தெரிஞ்சது இவ்வளோ சிஸ்டர், தெரியாதது எவ்வளவோ இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தாண்டி போய்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நியூஸையும் காதில் வாங்கிக்கிட்டே தானே இருக்கோம். அதை தாண்டி போயிட்டே தானே இருக்கோம். அதுக்காக ரியாக்ட் பண்ணுறது ஒரு நிமிஷம், நம்ம ஒரு நிமிஷம் அந்த உச்சி கொட்டுவோம். அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்ட்டு ஒரு 10 நாள் பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம குடும்பம், நம்ம லைஃபு, நம்ம வாழ்க்கை அப்படின்ட்டு ஒரு ஒரு நாளும் அது போயிட்டே தான் இருக்கும். வேறு ஆப்ஷனே இல்லைல்ல நமக்கெலாம். இப்போ நம்ம நினச்சோம் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், அவனை போய் சொல்கிறோம்ல, அவனை வெளியே விட்டு கல்லால் அடித்து சாவடிக்கணும் அப்படின்ட்டு. பண்ண முடியுமா நம்மளால்? அவன் தப்பு பண்ணிட்டான், ஆனால் அவனை அடிக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ நமக்கு பெர்மிஷனோ இல்லை வந்து இந்த சட்டத்தில் இடம்லாம் கிடையவே கிடையாது. விசாரணை, தண்டனை அப்படின்ட்டு எப்பயுமே அது ஒரு ஒரு நியூஸாக போயிடும்ல. ஸோ எப்பயுமே அது ஒரு அடுத்ததாக ஒரு விஷயம் நடந்த உடனே அதை பற்றி பேசுவோம், இதை மறந்துடுவோம் நம்ம. அண்ட் இப்படி தான் ஒரு ஒரு நாளும் ஓடிட்டே இருக்குது. அண்ட் இது எப்படி எப்படி போகும்னு எனக்கு தெரியவே இல்லை. உண்மையாகவே கொஞ்ச நாளாக அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியவே இல்லை. அண்ட் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நமக்கும் அந்த பயம் வந்துடுச்சுல. இப்போலாம் வந்து தனியாவை எங்கேயுமே அனுப்புறதே கிடையாது. ஸோ அப்படி தான் போயிட்டே இருக்கு. அண்ட் அவங்க கோவம் நியாயமானது தான். ஆனால் அதுக்காக நம்ம கடவுளை போய் பழி போட்டோன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஸோ அது ஒன்று இருக்குல்ல. எஸ், இதை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் இதில் என்ன நம்ம என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் சரின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சே நம்மளை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னே போயிடுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், எல்லாரோட லைஃப்லையும் இந்த மாதிரி ஒரு பர்சனை நம்ம ட்ராவல் பண்ணி தான் வந்திருப்போம். அது இல்லாமல் இருந்திருக்கவே வாய்ப்பே கிடையவே கிடையாது. யாராவது ஒருத்தவங்களாச்சும் நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்திருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட பசங்க, நம்மளோட கூட பிறந்தவங்க, ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நோட்டீஸ் பண்ணுங்கள். ஸோ குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்றத நோட்டீஸ் பண்ணாலே ஆல்மோஸ்ட் பாதி பிரச்சனை முடிஞ்சிரும்ல. ஏன்னா இங்கே பண்ணுறது எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்க ஒரு பையன், பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு பையன், இந்த பொண்ணு, ஸோ அப்படி தானே சொல்கிறாங்க. இதில் வந்து எப்படி சொல்கிறது, ஆண் பெண் அதை தவிர்த்து பசங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம நோட்டீஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் வந்து என்ன நடக்குதுன்றது நமக்கே ஃபஸ்ட்டு புரியும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும், அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். And then so sorry to say, எனக்கு வேறு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியவே இல்லை. அண்ட் இதுவும் அப்படியே கடந்து போகுன்ற மாதிரி லைஃப் ஓடிட்டே இருக்குது.
அவ்வளோதான் வாழ்க்கை. ஸோ இருக்கிற வரைக்கும் வாழணும், இருக்கிற வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு தான் ஓடுது. society திருத்தணும், இறங்கணும், பண்ணணும் அப்படின்னா யோசிக்கலாம். எப்போ பண்ண முடியும் சொல்லுங்கள்? 4 போஸ்ட்டு போட்டுட்டு ஒரு லைக்கை போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்து போயிட்டே இருக்கும். ஸோ பி கேர்ஃபுல், சேஃபாக இருங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, நல்லபடியாக இருங்க.